இந்த இரத்த சகோதர உறவுகளின் பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒற்றுமை நிலைக்கணும். இந்த இரத்த உறவை நீங்க வளர்த்து எடுக்கணும்னா, இப்ப இரத்த சகோதரர்களை சகோதர சகோதரி இருக்கிறாங்க, இவங்களுக்கு பிள்ளைகள் உருவாகும். ஒருத்தருக்கு ரெண்டு பேர் வச்சா பத்து பேருன்னா ஒரு இருபது பேர் ஆயிரும், அல்லது பேரை பத்தி இப்படி வந்துரு. இவங்களுக்கு இடையில ஒற்றுமை எப்படி நிர்வகிக்கிற நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதமானவர்கள் சண்டை மூட்டி விடுறது தான். சரியா? கட்டாய சந்திப்பெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுறது. உம்மா எனக்கு இவன் இப்படி செஞ்சான், அவன் அப்படியா, அவன் அப்படியா, அதே அப்படித்தான், இதுக்கு தான் நான் போறது இல்லைன்னு வைஃப் அங்கே கத்துறது அல்லது ஹஸ்பண்ட் அப்படிங்கிற. சரி ரைட்டு செட்டார். அடுத்த டைம் அடுத்த வீக்கில் சந்திக்க நிர்பந்தமா எழுதிப்பாங்க, வரலையாண்டு இல்லை அவருக்கு கொஞ்சம் வேலை ஆகிக்கிறார் அதான் வரல அப்படின்றது, எனக்கு கெஸ்டிக் ஆகிக்கின்றது, சரியா, அல்லது அவனுக்கு வயிற்று வலி ஆகிக்கின்றது, எதையாவது ஒரு நோயை சொல்லி அந்த இதை கட் பண்ணிடுறது. என்னத்துக்கு உண்மையாக கெஸ்டிக்ல கட் பண்றதுல இதுல வரல, சரியா? நான் இது ஒரு இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லிட்டு போறேன். உண்மையான ரீசனை விட்டுட்டு என்ன என்னடா நம்மளே சொல்லிட்டான்னு நினைச்சிடக்கூடாது. எதையாவது ஒரு ரீசனை சொல்லி வராமிக்கிற பார்த்தா புள்ள சண்டை ஆயிருக்கும், ஏதாவது ஒரு சண்டை ஒன்று அங்க இருந்திருக்கும். நேரடியா சந்திப்புல ஒருத்தர் கேட்டிருப்பாங்க, என்ன கடனுக்கு மேல கடன் இருந்தாலும் உடுப்பு வாங்கி போடுறீங்களேன்னு ஒரு சகோதரி கேட்டுருவா. அதோட அந்த மைனி என்ன செஞ்சிருவா, இவளுக்கு எப்பயும் நம்மளோட ட்ரெஸ்ல தான் கண்ணாய்க்கன்னு அது முடிச்சுது. இப்படி சின்ன இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதை குறிப்பா பிள்ளைகளுக்கு இடையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் சிறிய அன்பளிப்புகளை தொடர்ந்து செய்யுங்க சின்ன பிள்ளைகளுக்கு, சரியா? அந்த போன் அந்த அந்த அவங்களோட இணையிற இணையிற மாதிரி வேற யாரும் இணைக்க மாட்டாங்க. சின்ன சாக்லேட், ஸ்வீட்ஸ், டொஃபி, உண்ட கையில என்ன இருக்குதோ அதை அந்த பிள்ளைகளுக்கு வா இந்த டைம்ல ஒண்ணு வச்சு அப்படியே பகிர்ந்து அளிச்சிரு. நாளைக்கு அது பகிர்ந்தளிக்கிற பேர்ல வேணும், சும்மா பகிர்ந்தளிக்க கூடாது. ரசூலான வரலாறு கேட்போம் உட்கார வச்சு தந்தையின் பேர் என்ன, அதுல வந்து ஒரு புள்ள பதிச்சோடு இன்னொரு புள்ள டே படி படிக்கிற லெவலுக்கு வா, என்ன இது அடுத்த முறை சாக்லேட் இல்லைன்றது, இது பகமை விளையிட்டா, இது வந்து பகமை உண்டாக்குற வேலை. சேர்ந்து நடங்க, அன்பளிப்பு நடங்கன்னு ஒரு ஃப்ரெண்டுக்கு நீங்க அன்பளிப்பு கொடுக்க போறீங்க, இந்த பாரு உனக்கு பெரிய கிஃப்ட் வச்சுக்கிறேன், ரசூலான பரம்பரை சொல்லு அப்படின்னு சொல்றோம் என்றைக்காவது, சரியா? அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்ற, கிஃப்ட் நீ வச்சுக்க, நான் போயிட்டு வரேன், அவன் பேத்துருவான். இது நடக்கக்கூடிய ஒரு காரியம் இடத்தை நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம். அன்பளிப்பு புள்ளலுக்கு கொடுக்க போனே பாடமும் பயிற்சியும் கொடுக்குறது. அன்பளிப்பு கூட சந்தோஷமா கொடுங்க, சந்தோஷமா செய்ய. போட்டி வைக்கிற பேர்ல பிரிக்காதீங்க, அந்த புள்ள படிச்சவன் இந்த புள்ள படிக்காத வேண்டிய லிஸ்ட்டை காட்டாதீங்க. அதெல்லாம் சர்வ திடீர்னு கூப்பிட்டு குர்ஆன் ஓதுன்றது, அவன் வந்து குள்ள பின்ன ஆஸ்குரம் நீ பாடணும் பாத்தியா இவனை மாதிரி ஹிஃபுல் பண்ணணும். மட்டம் தட்டிதாச்சு, முன்னேத்தல மட்டம் தட்டிட்டீங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு அவன் பேர்த்த வீட்டுல சொல்லுவான், அம்மா என்ன இதுவா பாடம் இல்லை பாடம் இல்லைன்னு. அதோட அந்த பிள்ளைகளுக்கு இடையில என்னது தரம் தாழ்த்துற ஒரு சப்ஜெக்ட் வரும். இதெல்லாம் முன்னேற்றம் இல்லை, பின்னேற்றம். அதுக்கான ஏற்பாடு. சிறிய அன்பளிப்புகளை கொடுக்கறது பின்னால எதுவும் இருக்கப்படாது, ரத்த உறவுகளை சேர்ற தவிர. ரத்த உறவுகளை ஏன் சேரணும் பண்றதில்ல, சேர்றதே நன்மை தான். ஏன் சேரணும் அல்லது சேர்றது நன்மை. அப்படி அடிப்படை சின்ன சின்ன அன்பளிப்புகளை கொடுங்க. சிறிய சண்டைகளை துருவி விசாரிக்காமல் சமாதானம் செய்து சேர்ந்து வாழ பழக்குங்க. மண்டே புலகளவு சண்டை நடந்தா விசாரிக்க, அவன் பிச்சான், இவன் கீறினான், அவன் தள்ளினான்னு இங்க வா அப்படின்றது, நீ நீங்க வா, ஃபர்ஸ்ட்டுக்கு யார் அடிச்சது அப்படின்றது, இதை செய்யாதீங்க.
சரியா? இந்த வேலை செய்யாதீங்க, அது பகமை. கூப்பிட்டு நீ நானா நீ தம்பி, சண்டை நடக்கதான் செய்யும். சலாம் சொல்லு, விசாரிக்காதீங்க. அந்த சண்டே விசாரிக்காதீங்க. சண்டை விசாரிக்கிறேன்னா அவனுக்கு பெரும் பாதிப்பு ஒண்ணு நடந்ததுன்னா விசாரிங்க. அதை என்னன்னு கேளுங்க. சின்ன சண்டேன்னு வேணாம், சின்ன சண்டை நிறைய நான் தள்ளி விட்டான் அப்படின்றப்போ யார் ஃபர்ஸ்ட் தள்ளி விட்டேன்னு கேட்கிறவர் யார்? நீ தான் ஃபர்ஸ்ட் தள்ளி விட போற இப்ப குடும்பத்தை. ஃபர்ஸ்ட் தள்ளி விட்டது வந்து அதாவது அவன் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி கொஞ்சம் விட்டு இருந்தி அவன் சேர்ந்து விளையாடிப்பான். இவன் இந்த நீதிபதி என்டர் ஆகாம இருந்திருந்தா அழகா அந்த பிரச்சனை முடிஞ்சு அவன் அடுத்த சுத்துல விளையாடிக்கிட்டு இருப்பான். சில பெற்றோர்கள் வேட்டை வந்து பள்ளீரன்னு என்னடா ஆச்சு சண்டை பிடிச்ச அப்படின்னு அவன் அந்த முறையிட்டு கத்தினவனே அவன் அழுக நின்று, இவனுக்கு அடி ஒழிச்சு அவன் அழுக நின்று, என்னது அப்படி பெரிய ஒண்ணு நடக்கல இங்க, இவன் ஏன் டென்ஷன் ஆயினான மாதிரி அவன் பார்த்துட்டு இருப்பான். சரியா? இவன்ட டென்ஷனுக்கு பிள்ளை கரைஞ்சிடுறது. அந்த ரெண்டு பிள்ளைக்கு இடையிலே பகமை உண்டாது. விசாரிக்கவே வேணாம். சண்டைகள் என்று எது நடந்தால் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சலா அழுவா, அந்த பிள்ளையெல்லாம் சேர்ந்து அழும். வணங்கிட்டா சலாத்தை கொடுத்து அணைச்சி மோனக்கப்ப நீ நானா நீ தம்பி, நீங்க ரெண்டு, நீ தங்கச்சி நீ அண்ணன், ஒற்றுமையா இருக்கணும். அதாவது சகோதர சகோதர பிள்ளைகளை சேர்த்து சொல்றேன், ஒற்றுமையா இருக்கணும். சண்டை வரும், வராமல் இருக்காது. சண்டை வந்தா நீ விட்டு கொடுக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் அவன் கோவப்பட்டா இவன் கோவப்பட்டான், இதை பழக்கங்க விசாரிக்காம. மூன்றாவது, குடும்பத்தின் வரலாற்றை கடந்த கால செய்திகளை அவ்வப்போது சொல்லிக் கொடுங்க. நாட்டு ஜனாதிபதி வரலாறு தெரியும், சரியா? ஐரோப்பா எப்படி ஆண்டாண்டு தெரியும், இஸ்லாமிய கிலாபத் தெரியும், அப்பட ஊர் எதுன்னு தெரியாது, வாப்பட வரலாறு தெரியாது, இந்த ஆள் எங்கிருந்து வந்தான்னு தெரியாது, எப்படி சம்பாதிச்சான்னு தெரியாது, பிள்ளைகளுக்கு வரலாறு தெரியா. அவன் வானத்துக்கு விழுந்த மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிறான். ஊரை சொல்லிக் கொடுங்க, குடும்பத்தை சொல்லிக் கொடுங்க, நல்லதுகளை ரத்த உறவுகளை சொல்லிக் கொடுங்க. அதை அவன் தெரிஞ்சு தெரிஞ்சு வளரணும். அவன் தெரிஞ்சு தெரிஞ்சு வளர்ந்தா தான் நண்பர்கள் யாரு, உறவுகள் யாரு, சொந்தங்கள் யாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு அது அப்பப்ப இது இதெல்லாம் டைம் டேபிள் ஒதுக்கி செய்யறது இல்லை. இப்ப எட்டு மணி குடும்ப வரலாறு சொல்ற டைம் வாங்கன்னு சொல்றல, விளங்கிட்டா அப்பப்ப உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் வச்சு உட்கார்ந்து, ஏன்னா எல்லாத்தையும் நான் சேர்த்து சொல்ல வேண்டியது, அது இல்லாட்டி இதை ஃபிட் பண்ணி வேற எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நம்ம அப்போ அப்படி உட்கார்றோமா, குடும்ப வரலாறு இது, வாப்பட வரலாறு இது, நிறைய பேர் அதை சொல்லியே கொடுக்கறது இல்லை. அந்த வரலாறுகள் சொல்ல சொல்ல அந்த பிள்ளைகள் வந்து அந்த குடும்பத்துடைய இணைப்புகளை தெரிஞ்சு இட வாப்பா இவர் தான் இடமா. சிலர் சின்ன மூத்தவர் தானே, மூத்தவர் வந்து குடும்பத்துக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பார். அவர் அந்த மூத்தவருடைய ரெண்டாவது அண்ணன் மூணாவது அண்ணனுடைய பிள்ளைகள்லாம் அவரோட கஷ்டத்தை வாழ்க்கையில கண்டிருக்கும். நாலாவது அஞ்சாவது பிள்ளைகள் அப்ப குழந்தைகளா இருந்திருக்கும். இவர் செலவழிச்சுட்டு ஓய்வு பெற அறுபது வயசுலதான் அந்த குழந்தைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரும். அப்ப அவர் வாங்கி தின்றவராய்ப்பாரு. யார்கிட்டயே வாங்கி தின்றவர். அவன் என்ன நினைச்சு வளருவான்? வாங்கி தின்றவன் நினைச்சுதான். இவர் எடுக்கிறவன் மட்டும் தான் வளருவான். அவர் தான் அந்த குடும்பத்தோட அத்திவாரம்னு அவனுக்கு தெரியாம இருக்கும். சொல்லிக் கொடுங்க. இன்னால கவனிச்சார் இன்னார் கவனிச்சார் சொல்ல தேவையில்லை. ஆனால் இப்படி வளர்த்தாரு, இப்படி வாழ்ந்தாரு, இன்ன மாதிரி வாழ்ந்து இப்ப அவருக்கு இயலாது என்று சொல்லி கொடுத்தா தான் அவன் அந்த மரியாதை என்ன செய்வான், கொடுப்பான். அவன் பாக்குறது இப்ப உள்ளவனை ஏண்ட வாப்பா தான் இப்ப செலவழிச்சிட்டு இருக்கிறாரு, அவன் தான் குடும்பத்தை உருவாக்கின மாதிரி அவன் நினைப்பான். எப்பயுமே பிரச்சனை என்னன்னா, மூத்த அண்ணனுடைய இந்த மூத்த அதை அண்ணன் செலவழிக்கிற டைம்ல அல்லது அவன் குடும்பத்தை பாக்குற டைம்ல அந்த ரெண்டாவது மூணாவது உள்ள பிள்ளைகளுக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும். அதுக்கு பிறகு உள்ள பிள்ளைகளுக்கு தெரியாது, அந்த இணைப்பு இருக்காது, அவங்களுக்கு வரலாறு தெரியாது. வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க பிள்ளைகளுக்கு, குடும்பத்துல டோட்டல் நல்ல வரலாறுகளையும் சொல்லிக் கொடுங்க. ஆனா நசிச்சுட்டு போவானா, இன்ஜெக்ஷன் போட்டுட்டு. அப்ப அந்த அளவுல கவனிச்சுட்டு இருந்தாரு. ஆனா அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது உனக்கு தேவையில்லை, அது அது அதை கிடைச்ச உனக்கு கெட்டு, உனக்கு மனசு கெட்டு போயிட்டு போட்டு போயிடுற. அவன் புத்திசாலியா இருந்தா சம்திங் ரோங், என்னமோ ஒரு சப்ஜெக்டோட இதுல என்னது லிங்க் ஒன்று மிஸ் ஆகுது, வாப்பா அதை மறைச்சிட்டாரு அப்படின்றது. ஏன்னா தண்டை பெருமையோட சம்மாந்தப்பட்டதாகும். அப்படி காட்டாதீங்க. அடுத்தது, அனைத்து பிள்ளைகளையும் சுகம் விசாரிக்க தேட சந்திக்க சந்தர்ப்பம் ஏற்படுத்துங்க. இந்த பிள்ளைகள் வந்தா சந்திக்கிறேன் இல்ல, பேசினியா, அவரோட பேசினியா, அங்க போனியா, இங்க போனியான்னு இந்த பிள்ளைகளுக்கு இடையில அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துங்க. உதாரணமா நீங்க கொண்டு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுங்க, கொஞ்சம் ஸ்வீட்ஸ் கொஞ்சம் கொண்டு கொடுக்குறீங்க, கொடுத்தியா அவனுக்கு அப்படின்னு கேட்க, ரெண்டு குள்ள நான் கொடுத்துட்டு கொடுத்துரு, ரெண்டு கொண்டு கொண்டு கொடுத்துரு அப்படின்னு அதை என்ன செய்யுங்க, அதை பழக்குங்க. அதே போல மூத்தவர்களை மனம் விட்டு பேச பழக்குங்க. குழந்தைகளை சாத்தியமா மூத்தவர்கள்ட்ட அந்த புள்ளைய பேச விடுறதே இல்லை. பாப்பான்னு அப்படியே தள்ளி விடுறாங்க, பேசிட்டு விளங்குது இல்லைன்றது சரியா, அந்த வாயை மூடி ஒரே தள்ளு. அதே போல யார பெரியப்பா சாச்சாண்டி யார் வந்தாங்கன்னு வைங்களேன், அவரும் பேச விடுறது இல்லை. ஏதாவது ஒன்று ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்துட்டு ஒன்னே ஒரு பாடத்துல ஃபெயில் ஆயிட்டான்னு வைங்களேன், அவன் வாழ்க்கையில ஃபெயில், அதோட யார்கிட்ட சொல்றது அப்படின்ற மனம் துறக்கிறதுக்கு வழி இல்லை. இந்த குடும்பத்துல யார்கிட்ட ஓப்பனா பேசலாம்னு ஒரு எல்லை என்ன செய்ய ஏற்படுத்துங்க. நல்லதோ கெட்டதோ, தவறு செஞ்சா முதல்ல ஓடி வரணும் இந்த குடும்பத்துக்கு தான், வெளியே இல்லை. என்கிட்ட வந்து தான் அலோன், எங்கள்கிட்ட வந்து அலோன். அப்ப அதை அப்படி அலோன் பண்ண என்ன சொல்ற, சில தந்தை மாதிரி இருக்கிறான், நான் என் பிள்ளையோட ஃப்ரெண்டா தான் நடக்குது, ஓப்பனா தான் நடக்குது அப்படின்றது. அப்படித்தானேடான்றது, இது இது இதா வந்து ஓப்பனா நடக்கிறது அவன்கிட்ட கேட்கிற அப்படித்தானே பாருங்க பாருங்க, ஃபுல்லா ஓப்பனா தான் நடக்குது. எதை விசாரிச்சாலும் ரிப்போர்ட் எடுத்தாலும் என்ன மார்க்ஸ் எடுத்துக்கிறாய், பதினஞ்சு, உனக்கு செய்யறது வேலை அப்படின்னா இப்படி ஓப்பனா தான் நடக்குது. இது ஓப்பனா நடக்கிறதல்ல, அடிமையா நட அவனை அடிமையா நடத்திக்கிண்டு அவனை ஓப்பனா நடக்கிறது மாதிரியே சொல்றது. இவருக்கு ஒரு இடத்துக்கு போகணுமா இருக்கும், இன்னொரு இடத்துக்கு போற ஆசை அவனுக்கு ஆகிக்கும். உனக்கு எந்த முடிவு பிடிக்குது? அப்பாக்கு அங்க போறது பிடிக்குது, உனக்கு அங்க போறதா பிடிக்குது. எதை முடிவு எடுப்பான் அப்படின்னு எப்படி முடிவு எடுப்பான்? நீ சொல்ற இஷ்டம் இல்லையே சொல்ற இங்கதான் போகணும். அப்ப அவன் முடிவு எடுக்க மாட்டான். அவன் முடிவு பாத்தீங்களா, அவன் அப்பாட சொல்ல மீற மாட்டான். இதெல்லாம் முடிவில்லை, இதெல்லாம் நடிப்பு. வேணாயிட்டா ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா அது பாதிப்பா இருந்தாலும் விட்டுருப்பேன். அதான் முடிவெடுக்க பழக்கிறது அப்படின்றது. அடுத்தது ஒப்பிடாதீர்கள். ரத்த உறவுகள் சப்ஜெக்ட்ல ஒப்பிடாதீங்க. இந்த புள்ளி அந்த புள்ளியோட ஒப்பிடுறது, அந்த புள்ளி இந்த புள்ளி, எதை எடுத்தாலும் அவன் பார்த்து இவள் பண்ணிட்டான் அப்படின்றது, அவன் துவா பாடமாக்கிட்டான்றது. இது ரெண்டும் தான் அடையாளம். எனக்கு நிறைய குடும்பத்துல இவள் பண்ணிட்டான் துவா பண்ணிட்டான், இவள் பண்ணிட்டா துவா பண்ணிட்டான். ஆ பதினாறு வயசுல அவன் இவளுக்கும் துவாவுக்கும் சம்பந்தமே இல்லை. விளங்கிட்டா? அல்லாஹும் பிஸ்மிக்கு அமூத்து வகை அதை மட்டும் தான் தெரியும். மற்ற டைம்னா துவா சின்னத்துல எல்லாம் அழகு, எல்லாத்தையும் பாடமாக்குவான். வீடியோ எடுத்து போடுறது, யூடியூப் நடத்துறது, அதை நடத்துறது, பாடமாக்கி கொடுங்க. ஆனா அதை பெருமை காட்டாதீங்க. கூப்பிடுறது அஞ்சு பேர் இருக்க கூட, உனக்கு என்ன பாடம், உனக்கு என்ன, நீ வா சொல்லு துவா வேண்டது, அவன் துவாவை சொல்லுவான். இப்படி பழகணும், இப்படி பாடமாக்கணும். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. படிச்சு கொடுங்க, எல்லாம் செய்யுங்க, ஆனால் ஒப்பிடாதீர்கள். ஒப்பிடவே கூடாது. எந்த வகையில ஒப்பிடக்கூடாது, எந்த வகையில ஒப்பிட. சிலர் உட்கார்ந்து பேசுங்க, இவன் வந்து எதிர்காலத்துல இப்படித்தான் வருவான், இவன் எதிர்காலத்துல இப்படித்தான் வரும், இவன் இவன் கதை அதோ கதை, இவர் எழுதுறார் கதிர், சரியா, இவன் கதை அதோ கதை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அந்த பிள்ளைகள் மனசுல தாங்கி வளரும். எத்தனையோ பேர் பிள்ளைகள் சொல்றதை கேட்டு என்னெல்லாம் என்னோட குடும்பத்துல கணக்கே எடுக்கிறது இல்லை, நான் எல்லாம் முன்னேறுவானே நினைக்கல, எந்த ஹெல்ப்பும் பண்ணல. என்ன காரணம்? ஒப்பிட்டு வளர்த்தது.
தட்டி வளர்த்தது. ஆனா அது பாதிப்பு மனசுல இருக்குது. அவன் குடும்பத்தை நினைச்சா என்ன வரும்னா, என்னையும் ஒருவனாக முன்னேற்றத்துக்கு தான் என் குடும்பம் என்ன செஞ்சுச்சு, ட்ரை பண்ணிச்சு. அவங்களால ஏழாம் போச்சுன்னு இருக்கணுமே தவிர இந்த ஒப்பிடுற தன்மை இருக்குதே, ஒப்பிடுற தன்மை சில பெற்றோர்களுக்கு தவிர்க்க இயலாது. அது கணவன் மனைவி பேசப்படும், பிள்ளைகள் பேசப்படும், அதையும் தவிர்க்க பழகணும், அது ஓகே. ஆனா வெளிப்படையா ஒப்பிடுறது இருக்குதே, இந்த விஷயங்களை நம்ம அதாவது கவனமா வைக்கணும். ஏழாவது, பகிரங்கத்தில் ஒற்றுமையையும் தனிமையில் பகைமையையும் சொல்லிக் கொடுக்காதீர்கள். பகிரந்தா எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படி சொல்றேன். இந்த குடும்பத்தோட ஒத்துமையா இருக்கிறேன் சமம் என்னது, அங்க பேத்து நான் என்னது நஞ்சை குடிச்சிட்டு சாகுறேன்னு சமம் என்ற மாதிரி சொல்றீங்க. தண்ணியை ஃபுல்லா வைஃப்ட போட்டு விடுறது, வைஃப்ட போடுறது. இங்க பாரு, நான் எல்லாம் அப்படி சொன்னதுக்கு நீ கவனமா இருக்கணும். ஏன்னா தெரியும் அவன் என்ன செய்வான், இவன் என்ன செய்வான்னு தெரியும் தானே அப்படின்றது. புள்ளையும் கூப்பிட்டு தனியா சொல்றது அவன் உன்னிட்ட எடுப்பான். ஏன்னா நமக்கு இங்க இங்க கடல்லேருந்து வர்றதில்லை, வானத்திலேருந்து கொட்டுறது இல்லை, எடுக்கக்குள்ள கவனமாயிரு அப்படின்றது. அவன்கிட்ட பகமை, இவன் கஞ்சனா வளர்றான். பப்ளிக்கா பார்க்கக்குள்ள என்னது சேர்ந்து வாழணும், என்ன இணைஞ்சு வாழணும்ன்றது. தனிமையா பகைமை சொல்லி கொடுக்குறது நல்லா வராது. அந்த பிள்ளைகள் ஆளுமையோட வராது. அடுத்தது இறுதியாக என்ன அப்படி என்று சொன்னால், அதாவது இந்த ஏழாவது, பகிரங்கத்தில் ஒற்றுமையையும் தனிமையில் பகைமையும் சொல்லிக் கொடுக்காதீர்கள். அதே போல என்னது இந்த இதுல முக்கியமானது ஒப்பிடாதீர்கள் சப்ஜெக்ட்ல வசதியில ஒப்பிடுறது. வசதியில அவன் செஞ்சது பரவாயில்ல, எங்கட ஸ்டேட்டஸ் என்ன, எங்கட தரம் என்ன, நாங்க எப்படி நடக்கணும் அப்படின்னு. ஒரு பைக் இருக்கும் நீங்களே, ஒருத்தர் தான் பைக் இருக்கீங்க, அவன் ஒருத்தர் ஏத்திட்டு போய் வாப்பா தூரத்துக்கு பார்த்துட்டு பாரு, பைக் எடுத்துட்டு போறான் இவன், இவனுக்கு அறிவு கட்டத்தனம், அது உடஞ்சா யார் பாக்குறது அப்படி அவன்கிட்ட வாருது. பாரு, அவங்க அவங்க கஷ்டப்படுறது அவங்க அவங்களோட எல்லையில உள்ளது. நீ எனக்கு பைக்கை கொடுத்த, அவன் நல்ல சகோதர வாஞ்சியோட கொடுத்திருப்பான், சரியா, நீ எனக்கு கொடுத்தாய் அப்படின்னு அவனை மட்டம் தட்டுறது. அதோட அந்த செக்ஷன் பிரிஞ்சிடும். அதை சொல்லுவாங்கடா, ஒரு ஒரு ஓட்ட போட்டி நடக்குது, ஒரு ஓட்ட போட்டி நடக்குது, பிள்ளைகள் எல்லாம் ஓடுது, ஓடிட்டு போகல. இதுல என்ன நோக்கம், ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் வரணும், சரியா, ஓடிட்டு போக. ஒரு பக்கத்துல போன ஒரு புள்ள விழுந்துட்டு வேகமா ஓடிட்டு இருக்கிறான் ஒருத்தன், சின்ன பிள்ளைகள் பக்கத்துல போற விழுந்து அவன் நிக்கிறான். நின்று அந்த புள்ளை என்ன செய்யறான், தூக்கி விட்டு வா ஓடுன்னு ஓடுறான். அந்த உம்மா அங்கிருந்து பாத்துக்கண்டு அறிவு கெட்டவனே, என்ன என்ன ரேசுன்னு கூட விளங்காம தூக்கி விட்டுட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்றேன். அந்த புள்ள ரெண்டு பேரும் கடைசி ஆயிட்டு கூப்பிட்டு வச்சு ஏச்சி ஏச்சு நேச்சு. அந்த புள்ள தூக்கினது இயற்கை, அந்த புள்ளையோட இயல்பு உதவி செய்யறது. இவங்களோட நோக்கம் ரேஸ்ல வெற்றி பெறணும் என்றது. மனிதாபிமானத்தை கொலை செஞ்சு போட்டியில அவனை முன்னுக்கு வைக்கிறது. இது குடும்பத்துல நிறைய நடக்கும், இது குடும்பத்துல நிறைய நடக்கும். அவன் இயற்கை அப்படியே என்ன சீர்குலைக்கிறது, அந்த இயற்கையான தன்மை என்ன செய்யறது, சீர்குலைக்கிறது. இதுல நடக்கக்கூடிய சப்ஜெக்டை பார்க்கிறோம். எனவே ஒப்புறது, கம்பேர் பண்றது, இந்த சப்ஜெக்ட் வசதியில எத்தனை நடக்கக்கூடாது, சமமா நிறுத்த வைக்கணும். நான் இன்று வளர்ந்து முன்னுக்கால நின்றுட்டு சொன்னேன், நான் இன்றைக்கு வளர்ந்து முன்னால நிக்கிறேன்னா நான் தனியா வானத்தை இது விடலை. இந்த குடும்பத்துடைய அத்திவாரம், இந்த குடும்பத்துடைய பின்னணி, இந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தன் சோத்துக்காக உழைச்சது, இந்த குடும்பத்துல ஒருத்தன் யாரோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு இடத்துல உழைச்சேதான் நான் இன்றைக்கு இந்த இடத்துல நிக்கிறதுக்கான காரணம் எடுத்து ஒவ்வொருத்தரும் உணரணும். வானத்திலிருந்து விழுந்த மாதிரி நினைக்க, நான் படிச்சு, நான் நீ படிச்சு நீ முன்னேற இன்னொருத்த உழைச்சான், இன்னொருத்த தன்னை வாழ்க்கையை இழந்தான், இன்னொருத்தன் கஷ்டப்பட்டான். அதுதான் விளங்கப்படுத்தணுமே தவிர நம்ம தனி ஆளாக வந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. எட்டாவது, இப்ப அவர்களது எதிர்கால ஒற்றுமைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த குடும்பத்துடைய எதிர்காலம் எதிர்காலம் என்ற பிள்ளைகள் எப்படி ஒற்றுமையாக ஒற்றுமையா இருக்கு எதிர்காலம் எல்லாரும் யோசிக்கிறாங்க, புலூசுக்கு மட்டும் யோசிக்கிறான் எதிர்காலத்தை. மற்ற விஷயத்துல இந்த குடும்பத்துல இணைப்பு எப்படி இருக்கு, இந்த குடும்பத்துல எப்படி இணைப்பு இருக்கு, அந்த பிரார்த்தனைகள் நம்மகிட்ட என்ன செய்யணும், நிறைய வரணும். இது இரத்த உறவுகளை வந்து அதாவது பகைக்க வைக்கக்கூடிய மிக முக்கியமான பாதிப்புகள்ல உண்டு என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்ம இரத்த உறவுகள் என்று பேசுற இதுல கட்டாயம் நம்ம சொல்லப்பட வேண்டிய சில வழிகாட்டல்கள் அடிப்படையில் தான் இது என்ன செஞ்சு சொல்லப்பட்டு.